நாம் இந்த ஆன்மீகம் என்பதற்கு அன்பு வழியாக நடத்தலும், அதே சமயத்தில் நாம் ஆசான் நாமத்தை சொல்லாமல் ஒருவன் அன்பு உணர்ச்சியோடு வாழ முடியாது. இப்போ காலையில் அஞ்சு நிமிடம் ஓம் அகத்தீசாய நம என்று சொல்ல சொன்ன சொன்னாதான் அன்பு உணர்ச்சினா என்னன்னு தெரியும். அன்பு உணர்ச்சினா இப்படி நடந்துக்கணும், மலர்ந்த முகமாக இருக்கணும், வஞ்சனை இல்லாமல் இருக்கணும், பிறருக்கு உதவி செய்யணும். இது இப்போ எல்லாம் இந்த பண்புகள் எப்போ வரும்னா நாம செய்தால் தான் வரும். இல்லைன்னா வன்மனம் தான் இருக்கும், நல்ல மனசே வராது. அவங்க நாமஜபம் செய்யும்போது என்னிடம் இருக்கிற குறைகளை எனக்கு உணர்த்த வேணும்னு சொல்லணும். என்னிடம் உள்ள குறையை நீ உணர்த்தணும் அப்படின்னு நாமத்தை நாமஜபம் செய்யும்போது, அப்புறம் அகத்தீசனை கேட்கும்போது நான் பண்புள்ளவனாக வாழணும், அன்புள்ளவனாக வாழணும், பேராசைக்காரனாக இருக்கக்கூடாது, இதெல்லாம் ஆசானை சொல்லி கேட்கணும். அடியனுக்கு ஞானம் சித்திக்கணும், அதுக்குரிய அறிவும் பரிபக்குவம் வேணும், இதெல்லாம் கேட்கணும். கே இப்படி கேட்டால் தான் நடக்கும். வேற வந்து அவன் அழியணும், இவன் அழியணும், அவன் கெட்டு போகணும், அவன் சொத்தை கைப்பற்றணும், இவன் சொத்தை கைப்பற்றணும்னு சொன்னால் அவன் என்ன செய்வான், அவன் ஒதுங்கி அவன் ஆசான் ஒதுங்கி ஆசான் நீங்கிட்டு எதை பேய் பிசாசை விட்டு பூஜை செய்ய சொல்லிடுவான். ஆக ஆசானை கேட்கும்போது இப்படி தான் கேட்கணும். அன்புள்ளவனாக வாழணும், பண்புள்ளவனாக வாழணும், அடியனுக்கு செல்வனில் பிறக்கணும், ஏ வாடு வறுமை சூழாது இருக்கணும், நான் பிறருக்கு பயனுள்ளவனாக வாழணும், இதெல்லாம் வந்து கடவுளை கேட்கணும். இதையெல்லாம் கேட்டு ஆசானுக்கு ஆசானிடம் போய் என் எனக்கு ஞான சித்திக்கணும்னு கேட்கணும். அப்போ கேட்குற முறையை நம்ம சொல்லுவோம். உலக மக்கள்கிட்ட போய் சொல்லும்போது உனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, என்ன திருமணம் ஆகலை, ஆசானை கேளுய்யா, எனக்கு திருமணம் ஆகணும்னு கேளு. திருமணம் ஆகி பெண்ணு மனைவி இறந்து போயிட்டா, குழந்தை இருக்குது, சரி இப்போ திருமணம் செய்ய விரும்புறியா, சரி தகுதி இந்த குழந்தையை காப்பாற்றக்கூடிய ஒரு பெண்ணாக ஒரு பெண்ணாக அவனு கேட்டுக்க. அடுத்த சகோதரிகள் திருமணம் ஆகலை, சகோதரன் திருமணம் ஆகலை, அதையும் கேட்டுக்க. ஏன்னா இவன் ஒரு குடும்பத்தில் இவன் மட்டும் இல்லை, ஒரு இவனை நம்பி ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க, ஒரு குடும்பம், ஒரு அஞ்சாறு உறுப்பினர்கள். அந்த குழுவுக்கு இவன் தான் தலைமை தாங்குவான். தலைமை தாங்குறவன் அந்த தங்கச்சி திருமணம், அண்ணன் திருமணம், பிள்ளை திருமணம் எல்லாம் அவன் செய்ய தான் வேணும். அப்போ ஆசானை படத்தை கொடுக்குறோம், ஏன் உன் பிரச்சனையை முதல் சொல்லணும். அப்போ ஆசானை கேட்குறோம், மாதிரி தங்கச்சி திருமணம் ஆகலையா, அக்காவுக்கு திருமணம் ஆகி குழந்தை இல்லையா, என் திருமணம் எனக்கு திருமணம் ஆகி என்ன எனக்கு குழந்தை இல்லையா, உத்தியோகம் நல்லா அமையலையா, அதே ஆஃபீஸில் போனால் எனக்கு பல பிரச்சனை இருக்கு ஐயா, நீ தாயா அருள் செய்யணும். முதல் குறையில சொல்லுன்றான். ஆசானை பூஜை செய்யும்போது என்னென்ன உனக்கு குறை இருக்குது அந்த குறைகளை சொல்லு. அப்போ ஆசான் தீர்த்து வைப்பான்னு நம்பு. இப்போ நீ உன்னுடைய அறிவை கொண்டு பார்க்காதே, நீ எதுவாக இருந்தாலும் நாம செய்வோம், நம்மளால் முடியும் நினைச்சினாக்கா கடவுள் ஒதுங்கிக்குவான்.